பாத்திருப்பீங்க. தாசி ஒரே நிமிஷம். ஒரு பெண் காவலர் ஒரு கையில அந்த கெமிக்கல், அந்த பேர் A2 என்ன ஒரு கெமிக்கல், அதை வீசிட்டு பந்தத்தை வைக்கிறாங்க. இன்னும் அந்த ஆட்டோவை கொளுத்திட்டு காரை கொளுத்திட்டு ஒரு ஏசி அசிஸ்டன்ட் கமிஷனர் ஹெல்மெட் போட்டுக்கிட்டு ஸ்டார் போட்ட ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனர் லீட் பண்ணி கூட்டு போய் இந்த குடிசையை கொளுத்துமான்றாரு. பதிவு இருக்கு. இது வரைக்கும் அந்த ஏசி மேல என்ன நடவடிக்கை எடுக்கல, அந்த பெண்ணை அரெஸ்ட் பண்ணல, கொளுத்து அரெஸ்ட் பண்ணல. அதுக்கு உத்தரவு போட்டது யாரு? இவ்வளவு ஊடகத்துல இவ்வளவு தொலைக்காட்சியில வந்து இது பொய்யா, இது மாபிங் செய்யப்பட்டதா? எப்படி பச்சா ஏமாத்துறாங்க? அப்பா குண்டு வீசி நீங்க வந்து பவுடரை தெளிச்சு நீங்க கொளுத்துறீங்க, எரியுது, பத்தி எரியுது. மீன் மார்க்கெட் என்ன செஞ்சது? அப்பா மீன பெண்கள் என்ன செஞ்சாங்க? அவங்க ஆதரவு கொடுத்தாங்க, தண்ணி கொடுத்தது தப்பா, உணவு கொடுத்தது தப்பா? அதுக்காக நீங்க மட்டும் பூந்து அடிப்பீங்க, கெமிக்கலை ஊத்தி நீங்க மட்டும் கொளுத்துவீங்களா? அப்பா வீடுகள் எல்லாம் குடிசைகள் எல்லாம் நீங்க 5000 மக்கள் ஆம்பளை பொம்பளை அனாதையா இருக்கிறான், சாப்பாடு இல்ல, தண்ணி இல்ல, அங்க உள்ள யாரும் போய் பார்த்து ஒரு ஆள் சொல்ல கூட முடியல. இந்த கொடுமையை கட்டு வைத்து விட்ட காவலர்கள் மீது நடவடிக்கை எடுங்கிற ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கு அரசியல் கட்சிகளும் மனித உரிமை ஆர்வலர்களும் சொல்லியும் இன்னும் ஒரு துரும்பு கூட நடவடிக்கை எடுக்கல தமிழ்நாடு அரசு, காவல்துறை. நீங்க வந்து இயக்கங்கள் தமிழ் அமைப்புகள் எப்படி சொல்ல முடியும்? நீங்க தமிழ் அமைப்புகளை யாராச்சும் அடையாளப்படுத்திட்டாங்களா? நாங்க மே 17 அவங்க பேனர் பிடிச்சோமா? இங்க உட்கார்ந்து இருக்கிற அரசியல் கட்சிகள் பேனர் பிடிச்சாங்களா? இது ஒட்டுமொத்த தமிழ் இனத்திற்கான போராட்டம். எல்லாரும் அரசியலை கடந்து தமிழர்களா போய் அங்க உட்கார்ந்தாங்க. நான் கூட தான் போய் உட்கார்ந்திருந்தேன். என் மனைவி தனியா போய் உட்கார்ந்திருந்தாங்க. நாங்க போய் அடையாளப்படுத்தினோம் வாழ்வுரிமை கட்சி தலைவர், எங்க மனிதநேய மக்கள் கட்சின்ட்டு. இது மக்களுக்கான போராட்டம், என் மண்ணுக்கான போராட்டம், என் இனத்திற்கான போராட்டம், என் தமிழ் பண்பாடு கலாச்சாரத்துக்கான போராட்டம் எல்லாம் தான் போயிருந்தாங்க. யாராச்சும் கிளைம் பண்ணாங்களா சொல்லுங்க? காவல்துறை வந்து இது ஒரு மிகப்பெரிய மக்கள் எழுச்சி வந்துச்சு. இனியும் நாளைக்கு வந்து காவேரிக்காக இது மாதிரி ஒண்ணு கூடுவான், கலைய மாற்றம்னு சொல்லுவான், மேலாண்மை வாரியம் அமைக்கணும்னு சொல்லுவான், அப்பதான் கலையம்னு சொல்லுவான்.
சொல்லி அடிச்சிருக்காங்க.
முல்லைப்பெரியார் 152 அடையாளம் உயர்த்தினாதான் கூட்டம் கூட்டிட்டு கலையம்னு சொல்லுவான். அதனால இந்த கூட்டத்தை இதே மாதிரி நாம கலைச்சா மட்டும்தான் அடுத்தது சென்னையில கூட மாட்டாங்கன்னு சொல்லி திட்டமிட்டு ஜோடிக்கப்பட்டு பெட்ரோலோட கெமிக்கல் பவுடரோட தீ பந்தத்தோட வந்து ஒரு உதவி ஆணையர் தலைமையில வழிகாட்டப்பட்டு திட்டமிட்டு கொடுத்திருக்காங்க. தொடர் இத்தனை பத்திரிகை நீங்க ஆதாரத்தோட எடுத்து போட்டுறீங்க, கலர் கலரா வந்திருக்கு. இத்தனை தொலைக்காட்சி நீங்க நேரடி ஒளிபரப்பு பண்ணிருப்பீங்க, ஏன் நடவடிக்கை எடுக்கல? நியாயமான அரசாக இருந்தா இந்த மத்திய அரசு இந்நேரம் இதுக்கு ஒரு தீர்வு கண்டுக்கணுமா இல்லையா? அதுதான் அவர் சொல்றாரு, மத்திய அரசுல இதுக்கு உடந்தையா இருந்துச்சுன்னு. எத்தனை இடத்துல காவி கொடியை கட்டிக்கிட்டு ராமம் போட்டுட்டு வந்து இறங்கியிருக்காங்க, மக்கள் பிடிச்சிருக்காங்களா இல்லையா? அதே மாதிரி இப்ப எங்க இங்க உட்கார்ந்து இருக்கிற யாராச்சும் பிடிச்சிருக்காங்களா சொல்ல சொல்லுங்க. எங்க இயக்கத்துடைய தொண்டர்களை யாராவது பிடிக்க சொல்லுங்க, பெரியார் இயக்கங்களை யாராச்சும் பிடிச்சி சொல்ல சொல்லுங்க. அந்த மாதிரி.
மாற்றுத்திறனாளி அமைப்புல இருந்து வந்திருக்கிறாங்க, அவங்க பேச சொல்லுங்க.
இவங்களுக்கு ஒரு பெரிய வரலாறு இருக்கு. எங்களை போன்ற மாற்றுத்திறனாளிகள், பார்வை இல்லாத மாற்றுத்திறனாளிகள் போராடும் போது இங்கே 100 கிலோமீட்டர் தூக்கி கொண்டு போய் சுடுகாட்டை கொண்டு போட்ட வரலாறு இருக்கு. நாங்கள் மதுவுக்கு எதிராக போராடும் பொழுது இங்க கொண்டு வந்து எங்களை குப்பை மாதிரி 16 நாள் போட்டிருந்தாங்க. இந்த வரலாறை உடையதான் இந்த காவல்துறை. அதனாலதான் நாங்களும் இன்னைக்கு வந்து இந்த மேடையில உட்கார்ந்ததுக்கு காரணம் என்னன்னா, எங்களுக்கு எங்களை கண் பார்வை இல்லாத, அதுக்கப்புறம் உயர் நீதிமன்றம் தலையிட்டதுக்கு அப்புறமா தான் மாற்றுத்திறனாளிகள் போராட்டத்தில் எங்களை அடிக்கக்கூடாதுன்னு எங்களை நம்ம ஏமாத்தி கொண்டு வந்து உங்களை நல்ல இடத்துக்கு கொண்டு போறோம், கழிவறை இருக்கக்கூடிய இடத்துக்கு கொண்டு போறோம்னு சொல்லி கூட்டு வந்து இதே காவல்துறை தான் எங்களை குப்பை மாதிரி பண்ணாங்க. அதுக்கு சாட்சியாக எங்களுக்கு பாதுகாப்பா இருந்தது இதே பத்திரிகையாளர்கள் தான். இல்லைன்னா எங்களை அன்னைக்கு உண்டியில ஆக்கியிருப்பாங்க எங்க மாற்றுத்திறனாளிகள். ஆக இந்த போராட்டங்களை வந்து அமுக்கக்கூடிய நசுக்கக்கூடிய விளையாட்டாகத்தான் இந்த காவல்துறை பண்ணுது. அதனால காவல்துறை மீது எங்களுக்கு கோபம். இந்த மேடைக்கு நாங்கள் வந்தது மாற்றுத்திறனாளிகளாக நாங்கள் வந்திருக்க காரணம்னா, நீங்க எங்களையா அப்படி தூக்கி போட்ட பார்வை இல்லாதவர்களை நைட்டு 12 மணிக்கு கொண்டு வந்தாங்க. என்னோட என்னுடைய விஷயம் மாத்திரம் இல்லைங்க, இது முழுக்க முழுக்க சென்னை உயர்நீதிமன்றம் 26/812ங்கிற அந்த வழக்குல தெளிவாக மாற்றுத்திறனாளிகளை எப்படி நடத்த வேண்டும், போராட்டம் நடத்தினா நீங்க எப்படி நடத்தணும்னு ஒரு வழிமுறை கொடுத்திருக்காங்க. அதுக்கான எந்த பாலிசியை இறங்கி கொண்டு வந்திருக்காங்க. ஆக இவங்களுடைய வரலாறு என்பது தொடர்ச்சியாக உரிமைக்காக குரல் கொடுப்பவர்களை நசுக்கக்கூடிய விஷயத்துல தான் இந்த காவல்துறை இருக்கு. அந்த கோபத்துல நாங்களும் இந்த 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 இதுல கலந்துக்கிறோம்.